நாளை நான் ஐஏஎஸ். ஐஏஎஸ் தேர்வு எனப்படும் இந்திய குடிமைப்பணி தேர்வுகளை எழுதும் தமிழ்நாட்டினைச் சேர்ந்த தேர்வர்களுக்காக தினமணி நாளிதழில் Aarvam IAS அகாடமியின் நிறுவனர் மு.சிபிகுமரன் அவர்கள் தொடராக 51 வாரங்கள் எழுதி வெளிவந்த கட்டுரைகள், 60,000த்திற்கும் மேற்பட்ட பிரதிகள் விற்பனையான ஐஏஎஸ் தேர்வுக்கான சிறந்த வழிகாட்டி நூலான நாளை நான் ஐஏஎஸ் இப்போது காணொளி வடிவில். முதல் அத்தியாயம்.
வெற்றி சாத்தியமே. ஐஏஎஸ் தேர்வுகள் என பரவலாக அறியப்படும் இந்திய குடிமைப்பணி தேர்வுகளில் வெற்றி பெறுவதே இன்றைய இளைய தலைமுறையின் உன்னத லட்சியமாக திகழ்கிறது. பெரும்பாலான படித்த இளைஞர்களின் கனவே இதுதான் என்றால் அது மிகையாகாது. இதற்கு முக்கிய காரணம், இந்திய குடிமைப்பணி எனப்படுவது இந்திய அரசு பணிகளில் சிறந்ததாகவும் பொறுப்புமிக்கதாகவும் கௌரவமானதாகவும் கருதப்படுவதே ஆகும். இன்று ஊடகங்கள் படித்த இளைஞர்களிடமும் போட்டித் தேர்வுக்கு படிக்கின்ற தேர்வர்களிடமும் குடிமைப்பணி தேர்வுகள் பற்றிய விழிப்புணர்வுகளை பெருமளவு ஏற்படுத்தி இருக்கின்றன என்பதனை மறுப்பதற்கு இல்லை. கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் கடும் போட்டி நிலவும் இன்றைய சூழலில் இந்திய குடிமைப்பணி தேர்வுகள் பற்றி சிந்திப்பது இன்றைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தேர்வர்களுக்கும் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது. அதே வேளையில் இத்தேர்வுக்கு எப்படி தயாராவது, எப்படி எதிர்கொள்வது என்ற தவிப்பும் உருவாகிவிடுகிறது. குழப்பமும் தொற்றிக்கொள்கிறது. என்னால் ஐஏஎஸ் ஆக முடியுமா என்ற கேள்வி ஒவ்வொரு தேர்வருக்குள்ளும் எழுந்து கொண்டே இருக்கின்றது. ஐஏஎஸ் தேர்வுக்கு எப்படி படிப்பது என்ற ஐயம் கலந்த ஆர்வம் பள்ளியில் படிக்கின்ற மாணாக்கர்களிடமும் விரவி கிடப்பதை நாம் கண்கூடாக காண முடிகிறது. என் மகள் ஐஏஎஸ் தேர்வுகள் எழுதுவதில் ஆர்வமாக இருக்கின்றாள். எந்த வகுப்பிலிருந்து ஐஏஎஸ் தேர்வுகளுக்கு தயார்படுத்தலாம் என்ற கேள்வியோடு அவர்களை எப்படி வழிநடத்துவது என்று ஏராளமான பெற்றோர்கள் விடை தேடி அலைகிறார்கள். பயிற்சி வகுப்பிற்கு சென்றுதான் படிக்க வேண்டுமா, வீட்டிலிருந்தே படிக்க முடியாதா என்றெல்லாம் கேள்விக்கணைகள் தொடுக்கப்படுகின்றன. நல்ல சமுதாயத்தை, எதிர்கால இந்தியாவை உருவாக்கிடும் பொறுப்பிலுள்ள நல்லாசிரியர்கள் தன்னிடம் படிக்கின்ற கூர்ந்த அறிவும் சமூக சிந்தனையும் உள்ள மாணாக்கர்களை நீ படித்து பிற்காலத்தில் ஐஏஎஸ் அதிகாரியாக வந்தால் சமுதாயத்திற்கு நன்மை கிடைக்கும் என்று அடையாளம் கண்டு வழிநடத்துவர். இத்தகைய மாணாக்கர்கள் தங்கள் ஆசிரியரின் கூற்றை நனவாக்கிய வரலாறு பல உண்டு.
ஐஏஎஸ் தேர்வு சம்பந்தமான அவர்களது ஆர்வம் பெருகும். எவ்வாறு படிக்க வேண்டும் என்ற வினாவும் பிறக்கும். ஐஏஎஸ் தேர்வுகளை ஆங்கிலத்தில் புலமை இருந்தால் மட்டும்தான் எழுத முடியுமா என்று பயம் கலந்த கேள்வியையும் கேட்பார் தமிழ் வழியில் படித்த ஒருவர். இது போன்ற எண்ணற்ற வினாக்கள், பற்பல ஐயங்கள், இத்தேர்வுக்கான சரியான வழிகாட்டுதல் எங்கு கிடைக்கும், யார் தருவார், இவ்வணுகுமுறை சரியா என்றெல்லாம் எண்ணுகின்ற தேடல் உள்ள பெற்றோர்களுக்கும், உயர்ந்த இலக்கு கொண்ட மாணாக்கர்களுக்கும், நெறிப்படுத்திட விரும்பும் ஆசிரியர்களுக்கும் இந்நூல் சரியான வழிகாட்டுதல்களை வழங்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. பெற்றோரே, உங்களின் மகன் மற்றும் மகள், நல்ல ஆசிரியரே, உங்களின் மாணாக்கர், உயர்ந்த லட்சியம் கொண்ட இளைஞரே, நீங்கள் நாளை நான் ஐஏஎஸ் என்று நம்பிக்கையோடு தயாராகிட இந்நூல் தெளிவான பாதையை காட்டும். தொடர்ந்து படித்தால் லட்சியம் நோக்கிய பாதையில் படிந்திருக்கும் இருள் விலகும், வெளிச்சம் பெருகும். அன்பான மாணவர்களே, ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெறுவது இன்று கனவன்று, அது ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்கின்ற ஒரு நிகழ்வே. தமிழ் வழியில் படித்தோம், அஞ்சல் வழியில் படித்தோம் என்ற தயக்கம் வேண்டாம். தலை நிமிர்ந்து நில்லுங்கள். தமிழ் வழியில் படித்தவர்கள் தகர்க்க முடியாத சாதனைகளை இத்தேர்வுகளில் படைத்துள்ளனர். அஞ்சல் வழியில் படித்தவர்கள் பிறர் அஞ்சும் அளவிற்கு சாதனை வெற்றியை அடைந்துள்ளார்கள். அரசு பள்ளியில் படித்தேன் என்ற அச்சம் வேண்டாம். அரசு பள்ளிகளில் படித்தவர்கள்தான் இத்தேர்வுகளில் அசுரத்தனமான வெற்றியினை வென்றெடுத்துள்ளார்கள். எல்லாவற்றிற்கும் ஆதாரம் உண்டு. ஆகவே இவை வெற்று வார்த்தைகள் அல்ல. கிராமப்புறத்தில் இருந்து இத்தேர்வுகளுக்கு தயாராகிட சென்னை, டெல்லி போன்ற நகரங்களுக்கு சென்று தீவிரமான பயிற்சியினை மேற்கொண்டு இறுதி வரை போராடி இமாலய வெற்றி பெற்றவர் பலர். அவர்கள் பதித்துச் சென்ற நம்பிக்கைச் சுவடுகளை நீங்கள் இந்நூலில் காண முடியும். அதே வேளையில் இது போன்ற பெருநகரங்களுக்கு வந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற நிலை இன்று மாறிவிட்டது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நீங்களாகவே சுய முயற்சியோடு படித்து வெற்றியை ஈட்டுவதற்கான பெறுவதற்கான வழிமுறைகளையும் இந்நூல் எடுத்து கூறும். இவையெல்லாம் எப்படி சாத்தியம்? நாமும் சாதிக்க வேண்டுமெனில் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி உங்களிடம் எழும் பட்சத்தில் இதற்கு ஒரே பதில் தகுதியை வளர்த்தல் என்பதுதான். மீண்டும் நாளை சந்திப்போம்.